பங்கிரங்க ஏய் mama papa ముమ Thank you Oi, sapo maratoninha. Oi,

என் விடு மா என் மா கல்யாணத்துக்கு சீரனமா காட்டம் என்ன பண்ணுது மூணு பட்ட வெள்ளி அண்ணா

மகேந்திரா மகேந்திர வேண்டிய அமைச்சர் கருணாக அமைச்சர் கரணாக வந்து வருகிறேன் எனக்கு நீங்க எனக்கு எது

மாசம் தான் நீங்க வயசான காலத்துல

ஒரே ஒரு நாள் பைக்கில் ஏற்றின்னு போகிறான் எப்போ அந்த ஆயர்ரூபா மினிச்சுன்னு வாங்குது போகிறா அப்போ மட்டும் பேங்க் சேங்கு ஏற்றி போனால் பணத்தை வாங்குறான் பாக்கெட்டில் வைக்கலாம் நடு நெடு நெடு இவங்க நான் சோறு தண்ணி சொல்லக்கூடாதுன்னு தனியாக கடை வச்சு போயிடுது மாம்பட்ட கோயிலில் போனால் இவங்க பார்க்கலாம் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயும் கடை வச்சு

பத்து ரூபாய்க்கு சப்போர்ட்டா பத்து சப்போர்ட்டா பாருங்க இருவரும்